So hello guys, welcome to your Bonda Satti channel. இன்றைக்கி நான் என்ன கேம் கொண்டு வந்திருக்கேன்னா bus simulator. நம்ம வாங்க பஸ் ஓட்ட போகிறோம். பஸ்ஸு நம்ம ஓட்டுற விதத்தை பார்ப்போமா? எப்படி குப்பைத்தட்டியில் போய் விழுந்து கிடக்கும். நம்ம ஓட்டுற மட்டும் பாருங்கள், ரேசர் மாதிரி ஓட்டுவோம். வாங்க ஓட்டுவோம், வண்டி ஓட்டுவோம் வாங்க. என் டிரைவிங்கை பார்த்து எல்லாம் மிரட்டுருவீங்க. இப்போ பாருங்க. ஏ தள்ளு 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 தள்ளு, தம்பி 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 தம்பி, யாருப்பா அது? போ போ, அடிச்சு ஓட்டு அடிச்சு ஓட்டு அடிச்சு ஓட்டு. ஆக்சுவலாக அந்த கேம் விளாண்டு கற்றுக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் பழகுறதுக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு இந்த கேமை. சும்மா ஓட்டிக்கிட்டு இருக்கேன் இப்போ பஸ்ஸு. என்னடா ரோட்டில் ட்ரெயின் ட்ராக்கெல்லாம் ஓட்டியிருக்கீங்க? சரி வாங்க அப்படியே ஓட்டுவோம். டிரைவிங் அகேன்ஸ்ட் ஆன் the வே. தப்பான ராங் வேல வண்டி ஓட்டுறோம் போல. சரி வாங்க போக தான் ஓட்டுறாங்கன்னு பார்ப்போம். இங்கே பாரு, அந்த ஒரு காருக்காரன் வர்றான். ஓ தம்பி ஏறு, விடாத ஏறு. என்ன எவனும் ஏற மாட்டேங்கிறாங்க. ஓ கதவை ஓப்பன் பண்ணுமா தம்பி? என்னப்பா யாரா ஏறுங்கப்பா. எவனும் ஏறலை. வாங்க ஓட்டுவோம். நல்லா இருக்கேப்பா இடம்லாம். என்னடா நின்று போயிடுச்சு. ஓ பின்டோர் மூடணும்ல. முடிச்சா? முடிடுச்சுங்க. இப்போ வண்டி நகட்டுவோம். திருக்கு தற்கூரி யார்றாங்க? ஓ நான் தான் வண்டி. யாருப்பா அது? மண்டையா அது என்னது? வண்டி திருப்பா திருப்பா திருப்பு திருப்பு திருப்பு. இல்லை எப்படி ஓட்டுறேன்னு பாருங்க வண்டி. கேமு வண்டி நகர மாட்டேங்குதே. ஏய் போச்சுடா, போய் சொறிட்டு நிற்கிறேன். வண்டி சொறிட்டு நிற்கிது வண்டி. ஓகேங்களா? இவ பாரியா. ஆ ஒரு ஃபோட்டோ மோடு ஒன்று போட்டுப்போமா? ஓகே, ஃபோட்டோ மோடு ஒன்று. என்னடா ரோட்டில் நூடுல்ஸ்லாம் இருக்குது. நூடுல்ஸில் செஞ்ச ரோடா? என்னடா அது? டிரைவ் ரூட் 1. என்ன ரூட்டோ எனக்கு புரியலை சத்தியமாக. இந்த கேம் விளாண்டு கற்றுக்கணும்னா பஸ் கேம் ஃபஸ்ட் டைம் விளாட்றேன் நான். அதனால தான் இப்படி கேவலமாக வண்டி ஓட்டுறேன். போ ஷோ ஐயோ, யாராவது டிரைவிங் கேம் ஏதாவது விளாண்டா அசிங்கப்படுத்திடாதீங்க கமெண்டில். கேவலமாக வண்டி ஓட்டுறேன்.
கேமரா கேமரா வேற கீழே சொல்லிடுச்சு. நான் அது கேமராக்கே பொறுக்குறாங்க. ஏய் இடம் சூப்பராக இருக்குங்க. சரி வாங்க நம்ம ஊர் சுற்றுவோம். என்னடா அது உள்ளெல்லாம் போகிறாங்க? அந்த இடிச்சுட்டாயா? இடிக்காம வண்டி ஓட்ட முடியுதா? ஐயோ ஐயோ, என்னடா வண்டி இது? ரிவர்ஸ் யாருங்க காசு அதாவது இடிச்சிருக்கேன். பேர் எவ்வளோ வண்டிக்கு எவ்வளோ ரிப்பேர் ஆயிருக்கு மாமா? இல்லையே, இடிச்சு உடஞ்ச மாதிரி தெரியலையே. உடஞ்ச மாதிரி தெரியல. இடிச்சு ஏதாவது ஒடிச்சிருக்கா? இடிச்ச மாதிரி தெரியலையே. ஓ ஆ போவோம். ஏ ஓட்டு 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 ஓட்டு. ஐயோ ஐயோ, ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஐயோ ஆளு நீ சின்ன பிள்ளையெல்லாம் போகுது. WM கூட ஒரே ஏற்று, அவ்வளோதான். முண்டு போலீஸ் பிடிச்சி போயிடும் வந்து. இந்த அக்கா யார் ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கே, சரியில்லையே அந்த அக்கா. ஏ போயிடுச்சு, போங்கப்பா போங்கப்பா. ஆறுன்னு தள்ளு தள்ளு போடா. ஏய் அண்ணே வர வழி விட்றா டே, வழி விட்றா, வழிய விட்றா டே. கிறுக்கு போய் வண்டியை வழி விட்றானா. இங்கே பாருங்க, போடா அங்கிட்டு அங்கிட்டு போய் நின்றா. கடலை ஓட்டுட்டு இருப்பான் அவளை வாட்ஸ்அப்பில். கேனப்பையன் டேய் இடிச்சிட்டேன் டொப்புன்னு. ஏய் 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 ஆய் காய்ஸ், இதில் தமிழ், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற பஸ்ஸெல்லாம் ஓட்ட முடியுமான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். யாராவது பார்த்தீங்கன்னா இந்த கேமில், கேம் பேர் bus simulator 21, தெரிஞ்சால் சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் இருக்க பஸ்ஸு என்னமோ போவாடே. சரி தலையில் ஏதோ போயிடுச்சு. போடு போடு போ போ கீக்கி. ஏ தள்ளு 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 தள்ளு. நான் GTA மாதிரி ஓட்ட போகிறேன். எப்படி போட பத்தில. ஏய் அகேன்ஸ்ட் போடா, அப்படி தாட்டா வண்டி ஓட்டு. என்னடா ஓட்டுவியா? கேமில் தானே ஓட்டுறேன், ரியல் ஓட்டா கொன்றுவாங்க அவ்வளோதான்.
தம்பி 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 தம்பி, ஐயோ இடிக்காமல் வந்தோம்ல எப்படி? ஆனால் ராங் ரூட் ஓட்டுறது இதெல்லாம் ஓட்டுனா அவ்வளோதானே. ஐயோ ஏற்றிட்டேன்டா. எத்திலா பஸ்ஸு பயங்கரமாக ஓடிடுது. ஆறுன ஆறு அடிக்கிறத பற்றியில் தெரிச்சு ஓடுறாங்க. அதாவே ஊரே தெரிச்சு ஓடும். ஐயா இருக்கு அத்தக்கா, அந்த அக்கா பயப்படுதான் பார்ப்போம். ஏய் இது ஒரு சகடா தூங்கிட்டு இருக்கு. இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? இது தூங்கிட்டு இருக்கு. இந்த ஆன்ட்டி எந்திரிக்கிறான்னு பார்ப்போம். போய் முட்டினா முட்டுதா இப்போ பாருங்க. என்னடா அது, இந்த ஆன்ட்டி அசையாமல் உட்காந்துருக்கு. அண்ணாடே ஓடா, நான் அப்படி தான்டா ஓட்டுவேன் வண்டி. இது மேலே ஏறி போய் பார்ப்போமா? ஓட்டு ஓட்டு ஓட்டு. இந்த கேமை தெளிவாக கற்றுக்கிட்டு உங்களுக்கு கரெக்டாக வண்டி ஓட்டி கேட்டுறேன் உங்களுக்கு. ஓகேவா? கொஞ்சம் டைம் கொடுங்க. நான் ஃபஸ்ட் டைம் விளாட்றதுனால எனக்கு ஒன்றும் புரியலை. சும்மா ஏற்றி இப்போ தான் ஏற்றினே இன்ஸ்டால் ஆயிடுச்சு. ஐயோ எத்தனை இது கேஸு கேம எத்தனை ஹீரோ வந்திருக்கு? 1200 கிட்ட நம்ம வந்துருக்குங்க. அவ்வளோ ஃபைன் வந்துச்சு. இடிச்சனால நிறையா ஃபைன் போடுறாங்க இவ்வளோ. நல்லா இருக்கும் ஊர். ஐயோ ரொம்ப இடிச்சிட்டோம் அவ்வளோ. வாங்க பஸ்ஸை ஃபஸ்ட் பர்சன் நீரை பார்ப்போம். என்னத்தாண்டா இருக்கு தமிழ்நாட்டில் பஸ் ஓட்டுனா சூப்பராக இருக்கும். ஏய் செம்மையாக இருக்குங்க உண்மையில. மலை பிரதேசம். தம்பி தள்ளுப்பா, போண்டா நிற்கிறாப்புல. தள்ளுங்க தள்ளுங்க, தள்ளு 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 தள்ளு, ஏ தள்ளு. ஓ ஏலாம் தள்ள மாட்டாங்களா? ஆக்சுவலாக வாங்க அப்படியே சும்மா ரவுண்ட் அட்டிட்டு இருக்கேன். நீ தான்டா டிரைவருக்கு. அந்த மாதிரி தான் என்ன இருக்குது லைக் இதுதான் இருக்கும். டேய் போடா, திரும்ப திரும்ப திரும்ப. நீங்கள் driving routes rewards experience points. இன்னைக்கு பேடேலாம் இல்லை, மேடே தான் இன்னைக்கு. அவ்வளோதான். பஸ்ஸு கிராஷ் ஆக போதியா? பாவம் உள்ளே இருக்க மக்கள் எல்லாம் பாவம் என்ன ஆக போகிறான்னு தெரியல. வண்டி கிறுக்குத்தனமாக ஓட்டிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக விளாண்டுட்டு கற்றுக்கிட்டு விளாண்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேவா? நீட்டாக காமெடியோட. இது சும்மா ஒரு இதனால விளாட்றேன். கொஞ்சம் வாங்க, ஃபன்னியாக இருக்கும். ஓகேவா?
நல்லா இருக்கேப்பா. பொய்யால ஐயோ போச்சு போச்சு செத்தாண்டா. ஓமாடி வண்டியை இத்தனை எத்தனை இடத்துல முடிச்சிருக்கீங்க பாருங்க. 1349 யூரோ ஒரு நினைக்கிறேன். லூசப்பை எப்படி திரும்ப பாருங்க. நானே அதில் ஒழுங்கு ஒழுங்கு இல்லை. என்ன இட்டுக்கிட்டே இருக்கோம், என்னடா ஆச்சு எனக்கு? இருடா வரான் போகிறேன் எனக்குன்னு. நானே ஒழுங்கா ஓட்ட தெரியாமல் ஓட்டுறேன், வரேன். ஓட்டு ஓட்டு. இவனா கேர்ள் ஃப்ரெண்டா? ஓட்டுறா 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 ஓட்டுறா. ஏன்னா தற்கொலை மாதிரி வண்டி ஓட்டுறேனா? கேட்ட மூதேவி ஒன்று வேலை ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. பிரேக்க போடுறா பிரேக்க போடுறா பிரேக்க போடுறா பிரேக்க போடுறா பிரேக்க போடுறான். ஐயோ என்னமோ கேட்குதே, என்ன இது? பாரு ஆள் இறங்குறாங்களா? இறங்குற மாதிரி தெரியல. இந்த கிளவி வேற இறங்க மாட்டேங்குதுங்க என்னை விட்டு. ஓகே பார்க்கு வாங்க, வண்டி எடுத்தாச்சு, இதை எடுத்தாச்சு. ஓரளவு புரியுது எனக்கு கண்ட்ரோல்ஸு. இருந்தாலும் நான் கேமை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு விளாண்டு காட்டுறேன் உங்களுக்கு, ஓகேவா? பேசிக்கிட்டே வண்டி ஓட்டக்கூடாது அடே கிறுக்கு போயிலே. என்னைய நானே திட்ட வேண்டியது இருக்கு. ஐயோ பொய்யால் என்னால் ஏன் எப்படி ஆயா உட்காந்துருக்காங்க? எவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது எப்பா. சோம்பி மாதிரி உட்காந்துருக்காங்க அப்பா.
கொய்யால நல்லா இருக்கியாப்பா கேமு. உள்ள தக்கா மட்டும் தான் உட்காந்துருக்குங்க. போச்சு போச்சு போச்சு, வந்துருச்சு. இல்லை இந்த பஸ்ஸை கவுக்காம விட மாட்டேன் இன்னைக்கு. டேய் ரிவர்ஸ் வாடா. அவ்வளோதான் மாட்டிக்கிடுச்சு அவ்வளோ. என்னடா அது? ஓகே கொய்யால வண்டி முட்டிருச்சுங்க. சரி ஓகே, இந்த கேமை நான் ஃபுல்லாக விளாண்டுட்டு இருந்து உங்களை விளாண்டு காட்டுறேன், ஓகேவா? இதுக்கு முட்டி இங்கே வருங்க. தக்கா எந்திரிச்சு தக்க முழிக்குது. இதுக்கு மேலே நான் முட்டி உங்களை இது பண்ண விரும்பலை. நான் கேம் விளாண்டுட்டு உங்களுக்கு பண்ணியாக காட்டுறேன். உங்களுக்கு தற்குறித்தனமாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். நானே ஒரு தற்குறி.